ஒரே ஆண்டில் 20,000 பேர் தற்கொலைக்கு ஆளாகியிருக்காங்க. இந்த நாள் ஒன்றுக்கு 65 பேர் என்று கணக்கிட்டிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே தற்கொலை அதிகமாக நடந்த மாநிலம் தமிழ்நாடு. அதனால் தமிழ்நாட்டை இந்தியாவின் தற்கொலை தலைநகர் என அழைக்கப்படுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் தற்கொலை அதிகரித்திருக்கின்ற சுட்டி காட்டியிருக்கின்றாங்க. கல்வி தரத்தை பற்றி இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். இன்றைக்கு 50க்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் பணியிடம் காலியாக இருப்பது சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன், 96 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதல்வரே இல்லை. அதோட அரசு உதவி பெறுகின்ற கல்லூரி பள்ளிகளுக்கு அந்த அரசு அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு, காலி பணிகளை நிரப்புவதற்கு இந்த அரசு அனுமதியை தரல. அதனால் கல்வியுடைய தரம் குறைஞ்சிருக்குது, கற்பவருடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் உயர்கல்வி படிப்பதனுடைய எண்ணிக்கை 100க்கு 52 பேர் இருந்தது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு இப்பொழுது 100க்கு 48 பேராக இன்றைக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. இதையெல்லாம் சுட்டி காட்டியிருக்காரு. அதே போல் மாநிலத்தில் உள்ள திருக்கோயிலுக்கு இன்னும் அறங்காவல் நியமிக்கவில்லை, இதனால் பக்தர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டி காட்டியிருக்காரு. இன்றைக்கு சிறு குறு நடுத்தர தொழில், அதில் தான் எம்எஸ்எம்இயில் தான் அதிகமான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதில் இந்தியா முழுவதும் 5.5 லட்சம் கோடி இன்றைக்கு எம்எஸ்எம்இ இருக்குது. தமிழகத்தில் 40 லட்சம் தான் எம்எஸ்எம்இ இருப்பதாகவும், இதனால் தொழில் குறைந்திருக்குது, வேலைவாய்ப்பு குறைந்திருப்பதாகவும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இன்றைக்கு நமக்கு வர வேண்டிய